Hi friends, TNSCDC skill டெஸ்ட்டுக்கு அட்மிட் கார்டு வந்துச்சுல்ல, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எல்லா மண்டலத்துக்கான எவ்வளோ கட் ஆஃப் வரும் அப்படிங்கிறதுக்கு வீடியோ நம்ம சேனலில் ஆல்ரெடி போட்டிருக்கோம். அந்த வீடியோவை பார்த்துக்கோங்க. மறுபடியும் சொல்கிறேன், எம்டிசிக்கு வந்து எல்லாருமே பாஸு. எஸ்சிடிசியில் வந்து 18 மார்க் வர வரும். விழுப்புரத்துக்கு வந்து 26 மார்க் வர வரும். 25க்கு வந்து சீனியாரிட்டி அடிப்படையில் கூப்பிடலாம். திருநெல்வேலி மண்டலத்துக்கும் 28 வர வரும். 27இல் சீனியாரிட்டி அடிப்படையில் கூப்பிடுவாங்க. சேலம் மண்டலத்துக்கு 22 மார்க் வர எடுத்தவங்களுக்கு வரும். 21 மார்க் எடுத்தவங்களுக்கும் சீனியாரிட்டி அடிப்படையில் வரும். ஆல்ரெடி சேலம் மண்டலத்துக்கு 21 மார்க் வர வந்துருச்சு அப்படிங்கிறத கமெண்டில் பார்த்தேன். கோயம்புத்தூர் மண்டலத்தில் வந்து 23 மார்க் வர வரும். 22க்கு சீனியாரிட்டியில் கூப்பிடுவாங்க. கும்பகோணம் மண்டலத்துக்கு 23 மார்க் வர வரும். 22இல் சீனியாரிட்டி கூப்பிடுவாங்க. மதுரை மண்டலத்துக்கு வந்து 27 மார்க் வர வரும். 26 சீனியாரிட்டியில் கூப்பிடுவாங்க. இப்போ வந்து நீங்கள் ஸ்கில் டெஸ்ட்டுக்கு போகிறீங்க அப்படின்னா உள்ளே போனதும் உங்ககிட்ட என்ன ப்ரொசீஜர்லாம் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் வந்து உங்களுக்கு வர அட்மிட் கார்ட்லேயே என்ன டைமிங்க்கு வரணும், என்ன தேதியில் வரணும், எந்த சென்டருக்கு வரணும் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதை பொறுத்து போங்க. அதுக்கப்புறம் அந்த சென்டருக்கு போய் நீங்கள் ரீச் ஆனதும் ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுப்பாங்க. அந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் உங்களோட registration number, application number fill பண்ணணும். அதுக்கப்புறம் நீங்கள் வச்சுருக்க 10th mark sheet, ஜாதி சான்றிதழ், நீங்கள் கொண்டு போயிருக்க எல்லா டீட்டெயில்ஸ்க்கான சர்டிஃபிகேட் நம்பர், எக்ஸ்பிரி டேட்டு, அப்புறம் நீங்கள் வாங்கின டேட்டு, இந்த மாதிரி ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும் அந்த அப்ளிகேஷன் ஃபார்மில். அந்த அப்ளிகேஷன் ஃபார்மோட நீங்கள் உங்களோட 10th mark sheet, ஜாதி சான்றிதழ், ஜாதி சான்றிதழை பொறுத்தவரை பழசாக இருந்தாலும் பரவாயில்ல, புதுசாக இருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டுமே அட்டாச் பண்ணலாம். அதுக்கப்புறம் ஹெவி லைசன்ஸ், கண்டக்டர் லைசன்ஸ், முதலுதவி சான்றிதழ். முதலுதவி சான்றிதழில் உங்களுக்கு எக்ஸ்பிரி டேட் எங்கே இருக்குன்னு கன்ஃபியூஷனாக இருக்குன்னு போட்டிருந்தீங்க. அதுக்கும் லாஸ்ட்டில் உங்களுக்கு வந்து என்ன மாதிரி ஃபார்மேட் இருக்கும், எங்கே இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் காட்டுறேன். அதுக்கப்புறம் ஐஆர்டி சர்டிஃபிகேட். ஐஆர்டி சர்டிஃபிகேட் நீங்கள் முடிச்சிருந்தால் வச்சுக்கலாம், இல்லைன்னா மஸ்ட்டு கிடையாது, நீங்கள் கண்டிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணுற கம்பெனியில் லெட்டர் ஹெட்டில் வாங்கிக்கோங்க. மேலே வந்து உங்கள் கம்பெனியோட நேமு, அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் நேமு, நீங்கள் எத்தனை வருஷம் ஒர்க் பண்ணுறீங்க, என்ன ஃபீல்டில் இருக்கிறீங்க, அவங்க நீங்கள் நல்லா பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி ஃபில் பண்ணி கொடுத்து அவங்க சீலு சைனு அதோடு வாங்கி வச்சுக்கோங்க. உடல் தகுதி சான்று, அப்புறம் வந்து காது கேட்கும் திறன் பரிசோதனை, சகிப்புத்தன்மை குறித்த பரிசோதனை சான்று, கண் பார்வை பரிசோதனை சான்று, இந்த நாலுமே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் வாங்க முடியும். இந்த நாலுக்கான ஃபார்மட்டுமே இந்த வீடியோவில் கொடுக்குறேன். இப்போ உடல் தகுதிக்கான சான்று இப்போ இருக்கிறது. காது கேட்கும் திறன் பரிசோதனை தான் இந்த இது. சகிப்புத்தன்மை குறித்த பரிசோதனை சான்று இந்த மாதிரி இருக்கும். கண் பார்வை பரிசோதனை சான்று இந்த மாதிரி தான் இருக்கும். இதெல்லாம் நீங்கள் வந்து கவர்மெண்ட் டாக்டர்கிட்ட சைன் வச்சு வாங்கிக்கணும் க்ரீன் இங்கில். அதுக்கப்புறம் எம்ப்ளாய்மெண்ட்டு ரினிவல் பண்ணதை வந்து ஐடி கார்டு எடுத்து அட்டாச் பண்ணணும். அதாவது எம்ப்ளாய்மெண்ட் மூலமாக வந்திருக்கோம்ல அட்மிட் இந்த தடவை அப்ளிகேஷன், அவங்கள தான் ஃபிட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஆனால் நீங்கள் எல்லாருமே எடுத்துகிட்டு போய்க்கோங்க, கேட்டால் நீங்கள் ஃபிட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் உங்களோட 2 ஃபோட்டோ, இது எல்லாமே நீங்கள் தான் அந்த அப்ளிகேஷனோட பின் பண்ணுற மாதிரி இருக்கும். பின் பண்ணி அவங்கக்கிட்ட கொடுக்கணும். இன்னொன்று, நீங்கள் போகிறப்ப கண்டிப்பாக நேம், உங்களோட நேம் வந்து பேட்ஜாக இருக்கணும். அப்புறம் காக்கி சட்டை வந்து காக்கி ட்ரெஸ் தான் அங்கே போகணும். நீங்கள் போனதும் உங்களோட ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டையும் ஒரு செட்டு ஜெராக்ஸ் அட்டாச் பண்ணுறீங்களா அந்த அப்ளிகேஷன் ஃபார்மோட, அதையும் வச்சு செக் பண்ணி முடித்ததுக்கப்புறம் உங்கள்கிட்ட அப்ளிகேஷன் ஃபுல்லாக வாங்கி செட்டு வச்சுக்கிட்டு உங்களை பஸ்ஸில் கூட்டு போவாங்க ஒவ்வொரு பேட்சாக ஸ்கில் டெஸ்ட்டுக்காக. நீங்கள் போனதும் ஃபஸ்ட்டு உங்களை டிரைவிங் டெஸ்ட்டு ஒவ்வொரு பேராக டிரைவிங் டெஸ்ட்டு பண்ண சொல்லுவாங்க. பண்ணிகிட்ருக்கப்போ நீங்கள் எவ்வளோ டிரைவிங் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு 80 மார்க் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட வாய்மொழி தேர்வு கேட்பாங்க, அதுக்கு 20 மதிப்பெண்கள். வண்டியை பற்றியும் கேட்பாங்க. அப்புறம் ரோடோட சிக்னல் இந்த மாதிரி ஏதாவது கொஸ்டின்ஸ் கேட்கலாம். உங்களோட டிபார்ட்மெண்ட் ஓரியன்டாக கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அதுக்கு ஆன்சர் பண்ணி நீங்கள் மொத்தமாக 100க்கு எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்களோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு அடுத்த ஸ்டேஜ் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரும். நல்லா பண்ணுங்கள். All the best friends. Thank you. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மேலும் தகவல்கள் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
ஃபஸ்ட் எய்ட் சர்டிஃபிகேட்டில் சென்டரில் இருக்க பாருங்கள், அதுதான் எக்ஸ்பீரி டேட்டு.